இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
திருமணமாகி 8 ஆண்டுகள் கண்ணீரோடு காத்திருந்ததன் பலனாக பிறந்த மகள் என்பதால் அப்பா அம்மாவுக்கு படு செல்லம். தன் பெரிய வீட்டில் குறையெதுவும் தெரியாமல் வளர்ந்த செல்லக்கிளி பிரியா. கல்லூரியில் முதுகலை படிப்பு படித்திருந்தாலும் வீட்டு நிர்வாகத்தில் தான் ஆர்வம் அதிகம் பிரியாவுக்கு. தன் மகளை சென்னையில் ஒரு வங்கியில் மேலதிகாரியாக பணிபுரிபவருக்கு வெகு சிறப்பாக திருமணம் செய்து வைத்தனர். நல்லா சமைக்கிறேன், வீட்டை நல்லா வச்சுக்கிறேன்னு சொன்னாங்கப்பா. நீங்க உடம்ப பார்த்துக்கோங்க, அம்மாவை கேட்டதா சொல்லிடுங்கப்பா. அடுத்த முறை அம்மா கிட்ட பேசுறேன், நானே கூப்பிடுறேன்ப்பா, நீங்க ஃபோன் பண்ணாதீங்க, யாரோ வர சத்தம் கேக்குது, ஃபோனை வச்சிடுறேன்ப்பா. இப்படித்தான் திருமணம் முடிந்து சென்னையிலிருந்து முதல் 10 நாட்களுக்கு அவசரகதி அலைபேசி அழைப்புகள் வந்தன மகளிடமிருந்து. இப்போ உங்க வீட்டுக்கு பேசலன்னா சோறு இறங்காத உனக்கு, இங்க நடக்கிறத அங்க சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காத. கைபேசியை அணைத்ததும் மாமியாரின் வார்த்தைகள் ஊசி போல தைக்கும். அதனாலேயே கடைக்கு போகும்போது ஓரமாக நின்று ஓரிரு வார்த்தைகள் பேசுவாள். ஏங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணாலே உங்க அம்மாவுக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்க என்பாள் பிரியா. ஃபோன் பண்றதுக்கு முன்னாடி அம்மாவை ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும், இல்லைன்னா கோபம் தானே வரும் என்பான் ராஜேஷ். சரிங்க, தப்புதான், அதை கூட ஏத்துக்கிறேன். ராத்திரி நம்ம ரூம் கதவை ஏன் தாழ் போடாம தூங்க சொல்றீங்க நீங்க? கொஞ்சம் அருவருப்பா இருக்கு எனக்கு என்றாள் பிரியா. அப்பா இல்லாத என்ன தனியா வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கினாங்க. நீ நான் வந்தது முகத்துல அடிச்ச மாதிரி சட்டுன்னு கதவை அடைச்சு தூங்குனா அவங்க மட்டும் கூடத்துல யாருமே இல்லாம இருக்கிறதா நினைக்க மாட்டாங்களா? எல்லா நாளுமா சேரப்போறோம்? மற்ற நாள்கள்ல நீ அம்மா கூடவே தூங்கினாலும் எனக்கு சம்மதம் தான். எங்க அம்மா மனசு நோகாம இருக்கிறதுனா இரு என்றான் கணவன். கணவனிடமிருந்து இந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்கவில்லை பிரியா. பகல் பொழுது முழுவதும் கண் சிமிட்ட நேரமின்றி வேலை. உள்ளூரிலேயே இருக்கும் 2 நாத்தனார்களில் யாரோ ஒருவர் வாரம் ஒரு முறை எட்டி பார்த்து விட்டு போகும்போதெல்லாம் கூடுதல் சமையல், கூடுதல் வேலை. தினமும் பெருக்கி மொழுகி பாத்திரம் தேய்த்து துவைத்து முடித்து மதிய உணவுக்கு பின் கிணற்றடியை சுற்றி படர்ந்த பாசிகளை ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கழுவி கொல்லைப்புறத்தை கூட்டி குப்பைகளை எரிப்பதுமாக மற்ற நேரமும் நரகமாகி போகும். நைட்டி போட தடை என்பதால் புடவை கட்டி கொண்டு வியர்க்க விறுவிறுக்க வேலை செய்வது கூடுதல் பளு. இரவு எவ்வளவு தாமதமானாலும் கணவனும் மாமியாரும் சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிட வேண்டும். வங்கியில் பொறுப்பு அதிகம் என்பதால் இரவு தாமதமாக வரும் கணவனிடம் எந்த மனத்தாங்களையும் சொல்வதில் பயனில்லை என்று மெல்ல மெல்ல புரிந்து கொண்டாள். பசியையும் பழகிக்கொண்டாள். ஆசையாக வளர்த்து படிக்க வைத்த அப்பா அம்மாவுக்கு எதுவுமே செய்யாமல் இங்கே வந்து எதற்காக அவதிப்படுகிறோம் என்ற எண்ணம் தொண்டையை அடைக்கும். ஊருக்கு போக வேண்டும் என்று மனம் ஏங்கும். படித்து வாங்கிய சான்றிதழ்களை எப்போதாவது எடுத்து பார்க்கும்போது தான் ஒரு படித்த முட்டாள் என்று தன்னையே சபித்துக் கொள்வாள். அன்பில்லாத கணவனுடனும் அனுசரணை இல்லாத மாமியாருடனுமான அந்த வாழ்க்கை அர்த்தமற்றதாக தோன்றும். மாதத்தின் அந்த 3 நாட்கள் மட்டுமே அவளுக்கு ஓய்வு. அந்த 3 நாட்கள் ஓய்வுக்காகவே இப்போதைக்கு குழந்தை கூடாது என முடிவு செய்தாள். ஒரு நாள் இரவு கணவன் மனைவிக்குள் சண்டை ஏற்பட்டது. அந்த சண்டை தூங்கி கொண்டிருந்த மாமியாரின் காது வரை எட்ட, அடங்காப்பிடாரிய என் பையன் தலையில கட்டிட்டாரு உங்க அப்பா, விடிஞ்சதும் போன் போட்டு வந்து கூட்டிட்டு போக சொல்லுடா அந்த மனுஷனை என்று கத்தி தீர்த்தாள். எங்க அப்பாவையே இழுக்கிறீங்க என்று கேட்டதுதான் தாமதம். கன்னத்தில் கணவனின் கை பதிந்தது. அம்மா கிட்டே குரல் உசத்தி பேசுற அளவுக்கு என்ன தைரியம் உனக்கு என்று கத்தினான். விட்றா, அவளை ஏன் அடிக்கிற? நானே வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். வேலைக்கு போய் அழுத்து வரவனை நிம்மதியா வச்சிருக்காளா பாரு, இவளை இந்த வீட்டிலே இருக்க விடக்கூடாது என்று கத்தினாள் மாமியார். இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை பிரியாவுக்கு. அந்த நடுராத்திரியே அப்பாவிடம் பேச வேண்டும், அவர் குரலை கேட்க வேண்டும், மனக்குமுறல் எல்லாவற்றையும் கொட்டி தீர்த்துவிட வேண்டும் என்று தோன்றியது. அப்பா இதையெல்லாம் கேட்டால் தாங்கவே மாட்டார் என்ற எண்ணம் சட்டென தடுக்கவே அடக்கி கொண்டாள். விடிந்து காலை 6 மணிக்கு எழுந்தவனுக்கு முதல் நாள் இரவு சண்டையின் சொச்சங்கள் தலைவலியாக வெளிப்பட்டது. காஃபி குடிப்பதற்காக வெளியே வந்தபோது அம்மா தூங்கிக் கொண்டிருந்தாள். அடுக்களை விளக்கு எரியவில்லை. அடுக்களையிலிருந்து கொல்லைப்புறம் போகும் கதவு மட்டும் லேசாக திறந்திருந்தது. காஃபி போடாம கொல்லையில என்ன செய்யற என்று கேட்டுக்கொண்டே போனவனுக்கு பதில் ஏதும் வரவில்லை. கொல்லைப்புறத்திலும் அவள் இல்லை. அம்மா, அவளை காணும்மா என்று பதட்டமாக கத்தியபடியே அம்மாவை எழுப்பினான். வாசக்கதவு திறக்கவே இல்லையே, எங்க போயிருக்க போறா என்றார் அம்மா. கொள்ளை கதவு மட்டும் லேசா திறந்திருக்குமா என்றான் மகன். இதை கேட்டதும் சுருக்கென்றது அந்த அம்மாவுக்கு. விருட்டென எழுந்து கொல்லைப்புறத்தை நோக்கி ஓடிய அம்மாவின் பின்னால் அவனும் ஓடினான். என்ன தோன்றியதோ தெரியவில்லை. சட்டென கிணற்றை எட்டி பார்த்ததும் பயத்தில், என்னடா உன் பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டா என கதறினாள். இவர்கள் போட்ட சத்தத்தில் அக்கம் பக்கத்து வீட்டு ஆட்கள் ஓடி வந்து பிரியாவை கிணற்றிலிருந்து காப்பாற்றினர். அவளை ஆம்புலன்ஸில் ஏற்றி பக்கத்தில் இருந்த மருத்துவமனையில் சேர்த்து அவள் அப்பாவிடம் தகவலை தெரிவித்தனர். ஐயோ, என் குழந்தைய என்ன பண்ணீங்க என்று கதறியபடியே அடுத்த வண்டி பிடித்து சென்னைக்கு ஓடி வந்தார். யார் செய்த புண்ணியமோ உயிருக்கு ஏதும் ஆபத்தில்லை. ஆனால் தண்டுவடத்தில் பலமாக அடி விழுந்ததில் இனி நடக்க முடியாது. சக்கர நாற்காலியில் தான் சொச்ச வாழ்க்கை என மருத்துவர்கள் தெரிவித்தனர். அப்பா, என்னை ஊருக்கு கூட்டிட்டு போயிடுங்கப்பா, இங்க விட்டுட்டு போயிடாதீங்கப்பா என கதறிய தன் பெண்ணை விட்டு செல்ல எந்த அப்பாவுக்குத்தான் மனம் வரும்? சுமார் 8 மாதங்கள் எந்த தொடர்பும் இன்றி அப்பா வீட்டோடு இருந்தாள். அவளை பார்க்க எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி வந்த கணவனை வாங்க என்று கூட சொல்லாமல் அப்பா என குரல் கொடுத்தாள். மகளின் வேதனையிலேயே மாரடைப்பில் மனைவியை பறிகொடுத்தவருக்கு மாப்பிள்ளையின் வருகை எரிச்சலூட்டியது. வாசலோடு நிறுத்தி சொல்லுங்க என்றார். வந்தவர் தன் அம்மா இறந்த தகவலை சொல்லி தன் தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கேட்டபோது, என் பொண்ணு இனிமே உங்களுக்கு பிரயோஜனப்பட மாட்டாங்க, நீங்க போகலாம் என்று முகத்தில் அடித்தபடி சொன்னார் அப்பா. இல்ல மாமா, அவளை நான் நல்லா பாத்துக்கிறேன், எங்க கூட நீங்களும் வந்து இருங்க, அவளுக்கு ஆறுதலா இருக்கும் என்று இரு கைகளை பிடித்து அழுதவரிடம் மேலும் பேச அவர் தயாராக இல்லை. சண்டை போட எங்களுக்கு மனசுல வலு இல்லை, போயிடுங்க என்று கதவை மூடினார். திருமணமான ஒரே வருடத்தில் ஏதேதோ நடந்து இதோ ஆண்டுகள் 4 ஆகிவிட்டன. அப்பாவோடு சேலத்தில் தான் இருக்கிறாள். விவாகரத்து விண்ணப்பித்திருக்கிறாள். வீட்டிலேயே நடத்தும் டியூஷன் சென்டர் தான் அவளின் மூடிய வாழ்வின் ஒரே நம்பிக்கை சாளரம். தன் மனைவியின் எண்ணத்தை புரிந்து கொள்ள மனம் விட்டு பேசாமல் தன் முன்கோபத்தால் அவளை அடிமை போல நடத்தியதில் என்ன கிடைத்தது? இருவரும் வாழ்வும் வீணாக போனதுதான் மிச்சம். தொடக்கத்திலேயே இன்னும் கொஞ்சம் பொறுமையோடு கணவனிடம் எடுத்து சொல்லியிருந்தாலோ அல்லது மனம் விட்டு அப்பா அம்மாவிடம் பேசியிருந்தாலோ தவறான அவசர முடிவில் இருந்தும் அதன் நிரந்தர துயரத்தில் இருந்தும் அவளும் தப்பித்திருக்கலாம். கண் கெட்ட பின் வரும் ஞானத்தால் யாருக்கு என்ன பயன்? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.